இலைகள் முடிஞ்ச எருக்கம் பால் கிடைச்சா அதையும் கொஞ்சம் சேகரித்து எடுத்துக்கணும். எருக்கு இலைகளை என்ன பண்ணணும்னா நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த கடுகு எண்ணெயில் போட்டு பாயில் பண்ணணும். ஸோ பாய் இதிலே பால் இருந்ததுனால அந்த எண்ணெயிலே நம்ம ஊற்றிடலாம். ஸோ பாயில் பண்ணி இந்த எண்ணெயில் சூடு இருக்கும்பொழுது, அதாவது அந்த இலைகள் எல்லாமே அந்த எண்ணெயோடு சேர்ந்து நமக்கு காஞ்சி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சூடு இருக்கும்பொழுது இதில் கொஞ்சமாக கற்பூரம், கட்டி கற்பூரத்தை உடச்சி அதில் போட்டு மூடி வச்சிடணும். இந்த தைலத்தை நம்ம தினமும் வலிகள் இருக்கக்கூடிய இடத்துல, வாதம் தொடர்பான வலிகள், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் நிறைய பேருக்கு இருக்கும், இடுப்பு பை லோ பேக் பெயின் இருக்கும், அதே மாதிரி டெயில் போன் பெயின் நிறைய இருக்கும். அந்த வால் எலும்பு வலி, உட்காரக்கூடிய ரொம்ப நேரம் உட்கார்ந்துக்கிட்டே வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு வால் எலும்பு வலின்றது நிறையவே இருக்கும். ஸோ இந்த வால் எலும்பு பகுதியை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கும் இந்த தைலத்தை நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ தைலத்தை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம வெந்நீர் ஒற்றடம் கொடுக்கும்பொழுது நல்ல பலன் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம்.